அன்பான மாணவர்களுக்கு வணக்கம். நாம் 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவில் அலகு 9 பிழைத்திருத்தம் பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவில் நம்ம 13, 14, 15வது எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்கலாம். தொடர்ச்சியாக பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குற மாணவர்களாக இருந்தால் பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கும். அது நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு இருக்கும். நீங்கள் உடனடியாக கணக்கு பார்க்கலாம் மாணவர்களே. வாங்க நம்ம கணக்கு படிக்கலாம். எடுத்துக்காட்டு 13, கீழ்காணும் பதிவுகளை திருத்துக. என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே குறிப்பேடு கொடுத்துருக்காங்க, தவறான குறிப்பேடு கொடுத்துருக்காங்க. நம்ம சரியான குறிப்பேடு போட்டால் போதும், திருத்த பதிவு போட்டால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு போட்டிருக்காங்க. ரொக்கம் செலுத்தி அரைகலன் வாங்கியதுன்னு குறிப்பில் இருக்குது. இப்போ அந்த குறிப்பேட்டில் என்ன பார்க்கணும்னு சொன்னால் அரைகலன் வாங்கினா என்ன குறிப்பேடு வரும்னு பார்க்கணும். அதுக்கு அரைகலன் கணக்கு பற்று ரொக்க கணக்குன்னு தான் வரணும். இப்போ தவறு என்ன பண்ணுறாங்கன்னா கொள்முதல் கணக்கு பற்று வச்சுருக்காங்க, அதை நம்ம நீக்கணும். நீக்கிட்டால் அந்த இடம் பிளாங்காக இருக்குது, அந்த இடத்துல அரைகலனை வைக்கணும். அப்போ நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கொள்முதலை வர வைக்கணும். வர வச்சுட்டு அரைகலனை பற்று வைக்கணும். அதான் குறிப்பேடு. அப்போ அரைகலன் கணக்கு பற்று கொள்முதல் கணக்கு. அடுத்தது பாருங்கள், நிலா கணக்கு பற்று ரொக்க கணக்கு 8000 போட்டிருக்காங்க. நிலாவுக்கு சம்பளம் கொடுத்தது, சம்பளம் கொடுத்தா நிலா கணக்கு வரக்கூடாது. என்ன வரும்னு சொன்னால் சம்பள கணக்கு பற்று ரொக்க கணக்குன்னு தான் வரணும். இப்போது நிலாவை எடுக்கணும். அப்போ என்ன செய்யணும், நிலா எடுக்கணும்னா பற்றில் இருக்காங்க, அதை வரவில் வச்சிடணும். அப்போ அந்த இடம் பிளாங்காக இருக்கு இல்லையா, காலியாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், சம்பள கணக்கை எழுதணும். அப்போ சம்பளத்தை பற்று வைக்கணும்னு அர்த்தம். சம்பள கணக்கு பற்று வச்சுட்டு நிலா கணக்கை வர வைக்கணும். இதுதான் குறிப்பேட்டில் இருக்கும். அடுத்தது பாருங்கள், குரல் அமுது கணக்கு பற்று ரொக்க கணக்கு. குறிப்பு என்னன்னு சொன்னால் குரல் அமுதுக்கு வாடகை கொடுத்தது. வாடகை செலுத்தினா வாடகை கணக்கு பற்று ரொக்க கணக்குன்னு தான் இருக்கணும். ஆனால் இவங்க குரல் அமுதை பற்று வச்சுட்டாங்க. நாம் என்ன செய்யணும், குரல் அமுதை எடுக்கணும், வாடகையை கொண்டு வரணும். அப்போ குரல் அமுது எங்கே இருக்கார், பற்றில் இருக்கார். அவர் வர வச்சா நீங்கிடுவார். அந்த இடத்துல காலியாக இருக்கு இல்லையா, பிளாங்க, அந்த இடத்துல வாடகை வைக்கணும். அப்போ வாடகை கணக்கு பற்று வைக்கணும்னு அர்த்தம். வாடகை கணக்கு பற்று குரல் அமுது கணக்கு அப்படின்னு வச்சிடணும். அடுத்தது பாருங்கள், ரொக்க கணக்கு பற்று விற்பனை கணக்கு 9000 கொடுத்துருக்காங்க. குறிப்பில் பார்த்தீங்கன்னா ரொக்கத்திற்கு அரைகலன் விற்றது. விற்கும்போது என்ன குறிப்பேடு வரும்னு சொன்னால் ரொக்க கணக்கு பற்று அரைகலன் கணக்குன்னு வரணும். அதுக்கு பதிலாக அவங்க விற்பனை வச்சுட்டாங்க. அப்போ நம்ம விற்பனை தான் தூக்கணும். விற்பனை தூக்கணும்னு சொன்னால் விற்பனை வரவில் இருக்குது, அதை பற்று வச்சா நீங்கிடும். அப்போ அந்த இடத்துல பிளாங்காக இருக்கு இல்லையா, அங்கே என்னென்னு சொன்னால் அரைகலன் கணக்கு எழுதணும். அப்போ விற்பனை கணக்கு பற்று அரைகலன் கணக்கு 9000. அடுத்தது பாரு, அடுத்தது பார்த்திங்கன்னா ரொக்க கணக்கு பற்று கோதை மலர் கணக்கு வரவு 6000. குறிப்பில் பார்த்தீங்கன்னா கோதை மலருக்கு ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. ரொக்கத்திற்கு சரக்கு வைக்கும்போது சரியான பதிவு என்ன இருக்குன்னு சொன்னால் ரொக்க கணக்கு பற்று விற்பனை கணக்குன்னு தான் இருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொக்க கணக்கு பற்று வச்சு கோதை மலரை வர வச்சுட்டாங்க. அந்த கோதை மலர் இடத்துல விற்பனை வரணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல விற்பனை போடணும். அப்போ எடுக்கணும்னு சொன்னால் கோதை மலரை பற்று வச்சா நீங்கிடும். அப்போ கோதை மலர் கணக்கு பற்று விற்பனை கணக்கு வரவு 6000 ரூபா.
இப்போ நம்ம பார்த்த சரியான பதிவெல்லாம் இப்போ ஒவ்வொரு பதிவாக வந்திருக்கு. அதை நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். இருந்தாலும் புக்கில் இருக்க, நீங்கள் அதை பார்த்துங்க. அடுத்தது கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு 14. ஒரு பக்க பிழைகள் மற்றும் இரு பக்க பிழைகள். இருப்பாவை தயாரிக்கப்பட்ட பின் கண்டறியப்பட்ட பின்வரும் பிழைகளை திருத்துவதற்கான குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். அனாமத்து கணக்கு இருப்பதாக கருதவும். அனாமத்து கணக்கு எப்போ வரும்னு சொன்னால், ஒரு கணக்கு மட்டும் பாதிச்சா அனாமத்து கணக்கு போடணும். ரெண்டு கணக்கையும் பாதிச்சுன்னா நம்ம குறிப்பேடு தான் போடணும். இப்போ பாருங்கள், விற்பனை ஏட்டின் மொத்தம் 2000 குறைவாக கூட்டப்பட்டுள்ளது. விற்பனை என்றைக்கும் வரவு இருப்பதான் காட்டும். அதனால் அதை வரவு வைக்கணும். அப்போ வரவு குறைஞ்சா மீண்டும் நம்ம அதை விற்பனையை வரவு எழுதணும்னு அர்த்தம் 2000க்கு. அப்போ அனாமத்து கணக்கு ஆட்டோமேட்டிக்காக பற்று வந்துடும். இப்போ அடுத்தது பாருங்கள், இயந்திரம் 3000க்கு கொள்முதல் செய்தது கொள்முதல் ஏட்டில் பதியப்பட்டுள்ளது. இயந்திரம் வாங்கினா என்ன வரணும்? இயந்திர கணக்கு தான் பற்று வரணும். கொள்முதலை பற்று வச்சுட்டாங்க. அப்போ என்ன செய்யணும்? இயந்திரத்தை கொண்டு வரணும், கொள்முதலை நீக்கணும். அப்போ கொள்முதல் நீக்கிறதுக்கு வரவு வச்சா நீங்களும் இயந்திர கணக்கை பற்று வச்சிடணும் 3000 ரூபாய். அடுத்து பாருங்கள், மதிக்கு 45க்கு சரக்கு விற்றது அவரது கணக்கில் 54 என எடுத்து எழுதப்பட்டுள்ளது. சரக்கு விற்றோம்னா இப்போ அந்த குறிப்பேடு பாருங்கள், மதிக்கு 45க்கு சரக்கு விற்கிறாங்க. அப்போ என்ன வரணும்னு சொன்னால் மதி கணக்கு பற்று விற்பனை கணக்குன்னு வரணும். ஆனால் விற்பனை ஏட்டில் சரியாக எழுதிட்டு மதி கணக்கில் 54ன்னு எழுதிட்டாங்க, 9 ரூபா அதிகமாக எழுதிட்டாங்க. அப்போ அதை நம்ம குறைக்கணும். குறைக்கிறதுக்கு மதி பற்றில் இருப்பார், அதை வரவு வச்சா குறைஞ்சிரும் 9000க்கு. அப்போது பற்றில் ஒரு கணக்கு தான் பாதிக்கிறதுனால அனாமத்து கணக்கு பற்று வச்சிடணும். அடுத்தது பாருங்கள், அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா கொள்முதல் திருப்ப ஏட்டின் மொத்தம் 200 அதிகமாக கூட்டப்பட்டுள்ளது. கொள்முதல் திருப்பம், கொள்முதல் பற்றுனா கொள்முதல் திருப்பம் வரவு தான் காட்டும். இப்போ வரவு அதிகமாக காட்டியிருக்காங்கன்னா அதை குறைக்கிறதுக்கு பற்று வைக்கணும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொள்முதல் திருப்ப கணக்கு பற்று வச்சுட்டு அனாமத்து கணக்கை வரவு வச்சிடணும். ஏன்னா அது ஒரு கணக்கு மட்டும் பாதிக்குது. அடுத்தது பாருங்கள், விற்பனை ஏட்டின் கூட்டுத்தொகை 1122, பேரிட்டில் 1222 என எழுதப்பட்டுள்ளது. 100 ரூபா நமக்கு அதிகப்படுத்திட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ விற்பனை ஏடு வரவு இருப்பு தான் காட்டும், அதிகமாக இருக்கிறனால குறைக்கணும். அப்போ பற்று வைக்கணும். விற்பனை கணக்கு பற்று வச்சுட்டு அனாமத்து கணக்கை வர வச்சுட்டா போதும். இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். அந்த திருத்த பதிவில் மட்டும் நான் திருப்பி படிச்சிடுறேன். அனாமத்து கணக்கு பற்று விற்பனை கணக்கு 2000 ரூபாய். இயந்திர கணக்கு பற்று கொள்முதல் கணக்கு வரவில் 3000 ரூபாய். அனாமத்து கணக்கு பற்று மதி கணக்கு 9, கொள்முதல் திருப்ப கணக்கு பற்று 200, அனாமத்து கணக்கு 200, விற்பனை கணக்கு பற்று அனாமத்து கணக்கு வரவு 100. இது நம்ம குறிப்பு சொல்லும் போதே விளக்க சொல்லிட்டேன். கணக்கை நீங்கள் புக்கில் இருக்குன்னு பார்த்துங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்தது எடுத்துக்காட்டு 15. ஒரு பக்க பிழைகளும் இரு பக்க பிழைகளும் அனாமத்து கணக்குடன். கணக்காளர் இருப்பாவின் பற்றுப்பத்தியின் கூட்டுத்தொகை 308 குறைவாக இருப்பதை அறிந்து அத்தொகையை அனாமத்து கணக்கிற்கு எடுத்து சென்றார். அதைத் தொடர்ந்து அவரால் பின்வரும் பிழைகள் கண்டறியப்பட்டன. கடனுக்கு மேகலாவுக்கு 102க்கு சரக்கு விற்றதற்கான பதிவு பேரேட்டில் மேகலாவின் கணக்கில் 120 என எடுத்து எழுதப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும்னா குறிப்பேடு போடும்போது பார்க்கலாம். அளித்த தள்ளுபடி பத்தியின் மாத கூட்டுத்தொகை 100 பேரேட்டில் பெற்ற தள்ளுபடி கணக்கில் எடுத்து எழுதப்பட்டுள்ளது. மன்னன் 275 செலுத்தியது கண்ணன் கணக்கில் வர வைக்கப்பட்டுள்ளது. அலுவலக உபயோகத்திற்காக எழுதுபொருள் வாங்க 26 ரொக்கம் செலுத்தியதற்கான ரொக்க ஏட்டில் உள்ள பதிவு பேரேட்டில் எடுத்து எழுதப்படவில்லை. கொள்முதல் ஏட்டு 100 குறைவாக கூட்டப்பட்டுள்ளது. இப்போ திருத்த பதிவை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறிப்பு பார்த்திங்கன்னா, கடனுக்கு மேகலாவுக்கு 102க்கு சரக்கு விற்றது பதிவு பெற்றதற்கான பதிவு பேரேட்டில் மேகலாவின் கணக்கில் 120 என எழுதப்பட்டுள்ளது. 18 ரூபா அதிகமாக எழுதிட்டாங்க மேகலா கணக்கில். அப்போ நாம் அதை குறைக்கணும். குறைக்கிறதுக்கு மேகலா பற்றில் தான் இருப்பாங்க, வர வச்சா குறைஞ்சிரும் 18 ரூபா. அப்போ அனாமத்து கணக்கை பற்று வச்சுருங்க. அடுத்து இந்த கணக்கு பார்த்திங்கன்னா, அளித்த தள்ளுபடி பத்தியின் மாத கூட்டுத்தொகை 100 பேரேட்டில் பெற்ற தள்ளுபடி கணக்கில் எடுத்து எழுதப்பட்டுள்ளது. அளித்த தள்ளுபடியை விட்டுட்டு பெற்ற தள்ளுபடியை எழுதிட்டாங்க. பெற்ற தள்ளுபடி எங்கே இருக்குன்னா வரவில் தான் இருக்கும். அதை நீக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அதை பற்று வச்சு நீக்கணும் பெற்ற தள்ளுபடி. அப்போ அளித்த தள்ளுபடி பற்றில் தான் இருக்கணும். அதனால் அதையும் நம்ம எழுதணும். அப்போ அளித்த தள்ளுபடி கணக்கு பற்று, பெற்ற தள்ளுபடி கணக்கும் பற்று, அனாமத்து கணக்கு வரவு எவ்வளோன்னு சொன்னால் ரெண்டுத்தையும் கூட்டி போட்டோம்னா 200 ரூபா வந்துடும். அடுத்தது பாருங்கள், மன்னன் 275 செலுத்தியது கண்ணன் கணக்கில் வர வைக்கப்பட்டுள்ளது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா மன்னனை விட்டுட்டாங்க, கண்ணனை எழுதியிருக்காங்க. அப்போ கண்ணனை எடுக்கணும், மன்னனை கொண்டு வரணும். அதனால் கண்ணன் வரவில் இருக்கார் இல்லையா, அவர் நீக்கிறதுக்கு பற்று வச்சுருங்க. மன்னனை பற்றில் இருக்கார் இல்லையா, அதை வர வச்சா அவர் நீங்கிடுவார். இப்போ கண்ணன் கணக்கு பற்று, மன்னன் கணக்கு வரவு. அடுத்தது பாருங்கள், அலுவலக உபயோகத்திற்காக எழுதுபொருள் வாங்க 26 ரொக்கம் செலுத்தியதற்கான ரொக்க ஏட்டில் உள்ள பதிவு பேரேட்டில் எடுத்து எழுதப்படவில்லை. பேரேட்டில் எடுத்து எழுதப்படாமலே விட்டுட்டாங்க. அதனால் சரக்கு எடுத்திருக்காங்க இல்லையா, எழுதுபொருள் வாங்குறதுக்கு ரொக்கம் செலுத்தியிருக்காங்க. என்ன பண்ண சொன்னும்போது எழுதுபொருள் கணக்கை பற்று வைக்கணும். விட்டுட்டாங்க இல்லையா, அதனால் எழுதுபொருள் கணக்கை பற்று வச்சுட்டு அனாமத்து கணக்கை வர வச்சிடணும். அடுத்து பாருங்கள், கொள்முதல் ஏட்டில் 100 குறைவாக கூட்டப்படுது. கொள்முதல் கணக்கு பற்றை தான் காட்டும், பற்று குறையுது. மீண்டும் நம்ம பற்று வைக்கணும். 100 ரூபாய்க்கு அனாமத்து கணக்கை வர வச்சிடணும். இப்போ அனாமத்து கணக்குன்னு தலைப்பு எழுதுருங்க. தலைப்பு எழுதுறீங்கன்னு சொன்னால் நோட்டினுடைய நடுப்பக்கத்தில் எழுதுங்க. இது ஒரு பேரெட்டு கணக்கு மாதிரி தான். அதுக்கப்புறம் கணக்கில் பார்த்தீங்கன்னா அனாமத்து கணக்கினுடைய இருப்பு கொடுத்துருக்காங்க, பற்று இருப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பற்று பத்திரம் கூட்டுத்தொகை. அதனால் பற்று பக்கத்தில் இருப்பு கீ கொண்டு போட்டு 308 போட்டுருங்க. போட்ட உடனே ஒவ்வொரு குறிப்பேட்டை பார்த்துட்டே வரணும். ஃபஸ்ட்டு குறிப்பேட்டில் அனாமத்து கணக்கு பற்று மேகலா கணக்குன்னு இருக்குது. நம்ம பேரேடு எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான். இப்போ அனாமத்து கணக்கின் பற்று பக்கத்தில் மேகலான்னு எழுதி 18 எழுதிருங்க. அடுத்தது அனாமத்து எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வரணும். ரெண்டாவது குறிப்பேட்லையும் இருக்குது, அனாமத்து கணக்கு வரவில் இருக்குது. அதனால் வரவு பக்கத்தில் அளித்த தள்ளுபடி 100, பெற்ற தள்ளுபடி 100 வரவு பக்கத்தில் எழுதிருங்க. அடுத்தது பாருங்கள், கண்ணன் கணக்கு மன்னன் கணக்கு, அதில் அனாமத்து கணக்கு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா எழுதுபொருள் கணக்கு பற்று அனாமத்து கணக்கு வரவில் இருக்குது. வரவு பக்கத்தில் எழுதுபொருள்னு சொல்லிட்டு 26 ரூபாய் எழுதிருங்க. அடுத்தது கொள்முதல் கணக்கு பற்று அனாமத்து கணக்கு, அனாமத்து கணக்கு வரவில் இருக்கிறதுனால வரவு பக்கத்தில் கொள்முதல் கணக்கு 100 எழுதிட்டு இப்போ கூட்டி கழித்து பாருங்கள், பேலன்ஸு கரெக்டாக வந்துடும். ஏன்னா அவர் முன்னாடி இருப்பு கொடுத்துருக்காரு, கணக்குலேயே கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு பேலன்ஸு இல்லை. இப்போ நம்ம அனாமத்து கணக்கை நீக்கிட்டோம்னு அர்த்தம், முடிஞ்சு போச்சு இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு கணக்கையும் பார்த்துட்டு வாங்க மாணவர்களே. இப்போ நமக்கு எடுத்துக்காட்டு கணக்கில் முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணுறோம், பயிற்சி கணக்கு பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் மாணவர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை அழுத்துருங்க, நோட்டிஃபிகேஷன் நம்ம கணக்கு வரும், ஈஸியாக பார்க்கலாம். கொஞ்சம் குயிக்காக நடத்துகிறேன், பார்த்துட்டே வாங்க. நன்றி, அடுத்த வீடியோ சந்திப்போம்.